ஆன்லைன் தரவுத்தளமான குளோபோகேன் உலகமெங்கும் உள்ள புற்றுநோய் குறித்த புள்ளி விவரங்களை வழங்கி வருகிறது. 2022ஆம் ஆண்டுக்கான ஆய்வறிக்கையை தி லான்செட் பிராந்திய தென்கிழக்கு ஆசிய இதழில் icmr வெளியிட்டிருக்கிறது. 2000ஆம் ஆண்டில் இந்தியர்களின் சராசரி ஆயுட்காலம் 62 ஆண்டுகளாக இருந்தது. 2024ஆம் ஆண்டில் 9% அதிகரித்து இப்போது இந்தியர்களின் சராசரி ஆயுட்காலம் 68 ஆண்டுகளாக உயர்ந்திருக்கிறது. ஒரு காலத்தில் இந்தியாவில் பெரும்பான்மையான இறப்புகளுக்கு தொற்று நோய்களே காரணமாக அமைந்திருந்தது. ஆனால் சமீப ஆண்டுகளாக இதய நோய், நீரிழிவு நோய், பக்கவாத நோய் மற்றும் புற்றுநோய் போன்ற தொற்றாத நோய்கள் இந்தியாவில் பெரும் பொது சுகாதார பிரச்சனைகளாக உருவெடுத்துள்ளன. குறிப்பாக கடந்த 10 ஆண்டுகளில் புற்றுநோய் பாதிப்பு 36% அதிகரித்திருக்கிறது. அதாவது 2012ஆம் ஆண்டில் 50 லட்சம் மக்களுக்கு மேல் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்தனர். ஆனால் 2022ஆம் ஆண்டில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 1.5 கோடியாக உயர்ந்திருக்கிறது. உலக அளவில் புற்றுநோய் பாதிப்புகளில் 3வது இடத்தில் india இருக்கிறது. இந்தியாவில் புற்றுநோய் தொடர்பான மரணங்கள் 65% இருக்கிறது. புற்றுநோய் பாதிக்கப்பட்ட 5 இந்தியர்களில் 3 பேர் இறந்து போகிறார்கள். அமெரிக்காவில் 4 பேரில் ஒருவரும், சீனாவில் 2 பேரில் ஒருவரும் புற்றுநோயால் இறக்கின்றனர். சீனா மற்றும் அமெரிக்காவில் புற்றுநோயால் இறப்பவர்கள் சதவிகிதம் முறையே 50 மற்றும் 23 இருக்கிறது. 14 வயது வரையிலான குழந்தைகளுக்கும் இனப்பெருக்க வயதுடைய நபர்களுக்கும் புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்பு அதிகபட்சம் 2.3% இருக்கிறது. அதில் புற்றுநோயால் இறப்பதற்கான வாய்ப்பு அதிகபட்சம் 1.3% நோயாளிகளுக்கு ஏற்படுகிறது. மேலும் நடுத்தர வயது மற்றும் முதியோர்களுக்கு புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்பு அதிகபட்சம் 10.3%, அதில் புற்றுநோயால் இறப்பதற்கான வாய்ப்பு அதிகபட்சம் 7.6% இருக்கிறது. ஆண்களுடன் ஒப்பிடும்போது பெண்களே அதிக அளவில் புற்றுநோயால் பாதிக்கப்படுகிறார்கள். மேலும் புற்றுநோயால் இறக்கும் பெண்களின் எண்ணிக்கை 1 லட்சம் பேருக்கு 64.2% இருக்கிறது. ஆண்கள் வாய் புற்றுநோயால் அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள். சுமார் 30% பெண்கள் மார்பக புற்றுநோய்க்கு ஆளாகிறார்கள். அதில் 24% பெண்கள் புற்றுநோயால் மரணம் அடைகின்றனர். இதற்கு அடுத்தபடியாக பெண்களுக்கு அதிக அளவில் கர்ப்பப்பை மற்றும் வாய் புற்றுநோய் ஏற்படுகின்றது. இந்தியாவில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை ஆண்டுதோறும் 2% அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நடுத்தர வயது மற்றும் முதியவர்களிடையே புற்றுநோய் அதிகரிக்கும் என்றும் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. வரும் ஆண்டுகளில் புற்றுநோயை கட்டுப்படுத்துவதில் india மிகப்பெரிய சவாலை எதிர்கொள்ள தயாராக வேண்டும் என்று icmr எச்சரித்திருக்கிறது.
அதிகரித்து வரும் புற்றுநோய் பாதிப்புகளிலிருந்து இந்திய மக்களை காப்பாற்ற பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு தீவிர நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது. இந்த ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையில் நாட்டின் 759 மாவட்டங்களிலும் பகல் நேர புற்றுநோய் மையங்களை தொடங்குவதாக மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. அந்த மையங்களில் ஹீமோதெரபி, அத்தியாவசிய மருந்துகள் மற்றும் பயாப்சி பரிசோதனை போன்ற மருத்துவ சேவைகள் வழங்கப்படும். மேலும் ஆபத்தான நிலையில் உள்ள புற்றுநோயாளிகளுக்கு உரிய பரிசோதனைகள் செய்யவும் இந்த மையங்கள் பயன்படுத்தப்படும் என்று மத்திய சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது.